अगर हम लेबर
S C S T Federation of India Labour Union சார்பாக மும்பை தாராவி கிராஸ் ரோடு அம்பேத்கர் பள்ளி வளாகத்தில் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழிற்சங்க அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. மகாராஷ்டிராவின் ஒருங்கிணைப்பாளரும் மும்பை தலைவருமான திரு காரை பாலன் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. எஸ் எஸ் எஃப் ஐ தொழிலாளர்கள் சங்க மும்பை தலைவர் திரு காரை பாலன் சிறப்புரையாற்றுகையில், தொழிலாளர் நலனுக்காக தொழிற்சங்க செயற்பாடுகள், தொழிலாளர் பாதுகாப்பு குறித்தும் மற்றும் உரிமைகள் பற்றியும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் பேசினார். பின்னர் தொழிலாளர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கி முக்கிய தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இறுதியாக சங்கத்தில் பேசிய மாணவர் அணி கார்த்திக் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்தும் தொழிலாளர்களுக்கு வரும் பல பாதிப்புகளில் யூனியனின் பங்களிப்பு மற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்பு பற்றி விரிவாக விவரித்தார். எஸ் எஸ் எஃப் ஐ தொழிலாளர் யூனியன் சார்பாக நடந்த இக்கூட்டத்தில் பல தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர்.
யூனியன் பொறுத்த வரைக்கும் தலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாருக்குமே தலைவர் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த போஸ்ட்ல இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த நீர்க்குருவி பார்த்துருப்பீங்க. நீர்க்குருவி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மீட்டர் டிராவல் பண்ணும். அப்படி டிராவல் பண்ண பண்ண இது என்ன செய்யும் தெரியுமா? முத முத ஒரு நீர்க்குருவி என்ன பண்ணும்னா காத்து கிழிச்சுக்கிட்டே போகும். ரொம்ப எஃபெக்ட் போட்டு பறக்கும். அவ்வளவு எஃபெக்ட் போடும், காத்து கிழிச்சுட்டு போகும். அதுக்கப்புறம் ரெண்டு இருக்கும், அது லேசா போகும், மூணு இருக்கும். அப்படி ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது வி ஷேப்ல பறந்து போகும். அப்படி வி ஷேப்ல போறது போக போக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்த இது கொஞ்சம் லேசா கையை கொஞ்சம் வலி எடுத்து இறகனாக்கி இந்த கடைசியில உள்ளது இருக்குல்ல, அது வந்து ஒரு காத்துடைய அழுத்தம் இல்லாம மெதுவா போகும். அதுக்கு எந்த விதமான லோடு இருக்காது, எந்த விதமான பிரச்சனை அந்த அந்த கடைசி போகக்கூடிய பறவை இருக்காது. அந்த சிக்னலை என்ன பண்ண தெரியுமானா, இதோடைய ரெக்கைக்கு வலி எடுக்கணும், இது என்ன பண்ணும், டக்குன்னு பாஸ் பண்ணி இது அப்படியே பின்னாடி வரும். இது அப்படி போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அது வேகமா எடுத்துட்டு போகும். இப்படி ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு உரிமையோடு கூட செய்யக்கூடிய ஒண்ணு. இந்த பாலன் தான் செய்யணும், இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும். நான் தொழில்நுட்பத்துல நான் இருக்கிறதுனால நான் எல்லாரையும் சிரிச்சு பேச வேண்டியிருக்கும். அவங்க எனக்கு என்ன எனக்கு பின்னாடி இருந்தவங்க என்னெல்லாமோ பண்ணுவாங்க, எனக்கு தெரியும் நல்லா, இவங்க நம்மளை பத்தி பின்னாடி எவ்வளவோ பேசுறாங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க முன்னாடி வந்தா கூட நான் அவங்கள சிரிச்சுட்டு தான் பதில் சொல்லுவேன். என்ன பண்ண, நான் அந்த இடத்துல இருக்கிறதுனால. நீங்க இந்த இடத்துல வரும்போது ஒரு ஸ்ட்ரகிளா இருப்பீங்க. என்ன செய்யலாம், இந்த இடத்துல ஒரு தீர்மானம் பண்ணணும், ஒரு முடிவு எடுக்கணும். நீ முடிவு எடுக்கும் போது நான் தலைமைத்துவத்திலிருந்து தவறு பண்ண தவறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இந்த தவறு பண்ணக்கூடாது, இந்த தவறு பண்ணா தலைமைக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கறத நீங்க கத்துக்கொள்ளலாம். இது வந்து ஃபெடரேஷன் நான் இப்ப போன முடிச்ச பிறகு நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ண போறோமே. இந்த ஃபெடரேஷன்ல இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் சேர போறாங்க. இப்ப நம்ம வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல இந்த ஃபெடரேஷன் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, இன்னும் நாங்க நிறைய மாநிலத்துல கொண்டு போறதுக்காக ஆட்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி ரெடி பண்ணி ரெடி பண்ணி இந்தியா முழுக்க போக போகுது. நாம பண்ணலாம் அப்படின்னா கூட இந்த இடத்துல இருந்து யாரையாவது பண்ண வைப்பாங்க, பண்ணுங்க, போஸ்ட் பண்ணுங்க, ஆள் யாராவது இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப தலைவர் அப்படிங்கிறது நிரந்தரமா நம்ம இருக்கிறது அப்படி இல்லை. நாம வந்து தொடர்ந்து எல்லாரும் தலைமைத்துவத்துக்குள்ள வர்றதுக்கு உங்களை உங்களை நீங்க தயார்படுத்தி உங்களை நல்லா ஸ்ட்ரகிள் பண்ணுங்க. எந்தெந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நீங்க கத்துக் கொடுத்தீங்களோ அதனால நம்ம என்ன பண்ண முடியும், தல தலைமைத்துவத்தை பண்ண முடியும். நம்ம தலைவர்னா ஒரு தலைவர் கிடையாது.
நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை. நம்ம இந்தியாவுக்குள்ள கான்ஸ்டிடியூஷன் ஃபாதர் அம்பேத்கர், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், நம்மளுக்கு அவங்க கொடுத்த ஒரு உரிமை, நம்மளுக்கு லேபருக்காக கொடுத்த ஒரு உரிமை இருக்கு. அந்த உரிமைக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து, அது இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தா நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் இந்த லேபர் யூனியன் இருக்கு. அதுக்காக தான் நம்ம இங்க எவ்ரி வீக் மீட்டிங் பண்ணோம். அதுக்காக தான் தேவையா இருக்கு. ஸோ இந்த லேபர் யூனியனுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும், இவங்களுக்கு ஒரு ரைட் இருக்கு, எங்க அப்பாவுக்கு ஒரு ரைட் இருக்கு, எங்க பெரியப்பாவுக்கு ஒரு ரைட் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு ரைட் இருக்கு. இங்க இந்த மும்பைல இருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு ரைட் இருக்கு. கான்ஸ்டிடியூஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ரைட் நம்மளுக்கு தேவை. அந்த ரைட் நம்ம அறியணும். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நாங்க என்ன பண்ணணும், அதை நம்ம நம்மளுக்கு தெரியணும். நம்மளுக்கு தெரியணும்னா நம்ம எப்படி வாழ் கூட இருக்கிற அந்த பிரச்சனைகள். இப்போ நான் எங்க அப்பா பத்தி நம்ம ஹவுஸ் ஸ்டேஷன் போறோம், நீங்க எல்லாரும் ஹவுஸ் ஸ்டேஷன் போவீங்க, எல்லாரும் போவீங்க, வண்டி ஓட்டிட்டு போவீங்க, ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ல வண்டி ஓட்டி போவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யூரின் பண்றதுக்கு சரியா இடம் இல்லை, சாப்பாடு சாப்பிடுறதுக்கு சரியா இடம் இல்லை, நைட்ல தூங்குறதுக்கு சரியா இடம் இல்லை. நான் ரொம்ப தடவை எங்க அப்பா ஃபோன் பண்ணி பார்த்துருக்கேன். எங்க அப்பா சொல்லும்.